கொள்கை வேசிகளை ஓரம் கட்டுங்கள். வெலிகமா கலீல் அவுன் மௌலானாவின் இல்லத்தில் நடக்கும் விழாவில் பேச வருபவர்கள் அனைவரும் அவரின் குஃப்ரியத்தான கொள்கையை ஏற்று பணத்திற்காக அகிதாவை விற்று பிழைப்பு நடத்தும் கொள்கை வேசிகள்தான். இந்த தமிழக கொள்கை வேசிகளை பிற ஊர்களில் நடக்கும் மீலாத் மேடைகளில் ஏற்றும் ஒவ்வொருவரும் பாசாங்கு செய்யும் போலியான சுன்னத் வல் ஜமாத்தினர்களாகும். இவர்களும் அவர்களைப் போன்று பணத்திற்காக அல்லது சுய விளம்பரத்துக்காக அல்லது தனிப்பட்ட ஆதாயத்துக்காக மார்க்கத்தை விற்று பிழைப்பு நடத்தும் கொள்கை வேசிகள்தான். வழிகேட்டை எதிர்ப்பதாக வாய்க்கூச்சல் போடும் இவர்கள் போன்றவர்கள் உண்மையாளர்களாயின் வழிகேட்டில் பாகுபாடு காட்டக்கூடாது. கலீல் அவுன் மௌலானாவின் கொள்கைகளின் அபத்தங்களை நாம் தொடராக அவர் நூலிலிருந்தே எடுத்துக் காட்டியுள்ளோம். அதை படித்து அநேகர் அங்குள்ள தொடர்பை நிறுத்திவிட்டனர். அங்கு நடைபெறும் விழாவில் பேச்சாளர்களாக இறக்குமதியாகுபவர்களுக்கு மேடை போடுவதை தவிர்த்துள்ளனர். கிழக்கு மாகாணத்தில் குறிப்பிட்ட சில ஊர்களில் உள்ள போலிகள் இன்னும் இவர்களுக்கு மேடை போடுகின்றனர். விளம்பரத்திற்கும் பணத்திற்கும் சோரம் போகும் சிலர் சில ஊர்களில் இன்னும் இவர்களுக்கு காவடி தூக்குகின்றனர். இவர்கள் திருந்தாவிட்டால் நேரடியாக அவர்களை நாம் விமர்சிப்போம். அவர்களின் முகமூடிகளை கழட்டி அவர்களின் முகத்தில் வீசுவோம். இவர்களின் போலிச் சாயத்தை அம்பலப்படுத்துவோம் இன்ஷா அல்லாஹ்.